கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில் நாம் ஆண்டவரிடத்தில் எவ்வளவோ காரியங்களை உறுதிமொழியாக சொல்லுகிறோம், எவ்வளவோ உத்தரவாதங்களை எடுக்கிறோம். ஆண்டவரே, இனி நான் உமக்காக வாழுவேன், அழிந்து கொண்டிருக்கிற இந்த ஜனங்களுக்காக நான் ஜெபிப்பேன், அவர்களுக்கு நான் சுவிசேஷத்தை சொல்லுவேன், அழிந்து போகாதபடிக்கு எப்படியாவது அவர்களை மீட்டு மனம் திரும்ப பண்ணுவேன் என்று எத்தனை உத்தரவாதங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அவற்றில் எத்தனையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. இன்னும் அநேகர், ஆண்டவரே, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக நான் ஒருவேளை உபவாசிப்பேன் என்று ஜெபிக்கிறார்கள். ஒரு சிலர் அவர்களுக்காக அதிகாலையில் எழுந்து ஜெபிப்பேன். இன்னும் எத்தனையோ உத்தரவாதங்கள். ஆனால் இன்றைக்கு கடைபிடிக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கும் கூட வேதத்தில் ஒரு உத்தரவாதம் எடுத்துக்கொண்ட மனிதன் எவ்வளவாய் செயல்படுகிறான், அதே போல நாம் செயல்படுகிறோமா என்பதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க போகிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். இந்த இளையவனுக்காக உமது அடியானாகிய நான் என் தகப்பனுக்கு உத்தரவாதி, அன்றியும் நான் இவனை உம்மிடத்துக்கு கொண்டு வராவிட்டால் நான் என்னாலும் உமக்கு முன்பாக குற்றவாளியாய் இருப்பேன் என்று அவருக்கு சொல்லி இருக்கிறேன். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை யூதா யோசேப்பை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. அதாவது பென்யமீனை எகிப்துக்கு கொண்டு போக தன் தகப்பனாகிய யாக்கோபினிடத்தில் கேட்டபோது அவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ஏற்கனவே ஒரு மகனை இழந்து விட்டேன், இந்த மகனையும் நான் இழக்க தயாராயில்லை என்று அவனை அவனை அனுப்ப மனமில்லாமல் இருக்கிறான். அப்படிப்பட்ட நேரத்தில் யூதா சொல்லுகிறார், இல்லை, இவனை நான் சுகமாய் கொண்டு போய் சுகமாய் கொண்டு வருவேன், இதற்கு நான் உத்தரவாதம் ஏற்கிறேன் என்று சொன்னார். அவன் வெறும் வார்த்தையாய் சொன்னானா என்றால் இல்லை. ஏனென்றால் அப்படி வெறும் வார்த்தையாய் சொல்லி இருப்பான் என்று சொன்னால் இங்கே யோசேப்பு பென்யமீன் மேல் பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டு அவரை பிடித்து அடிமையாய் வைத்துக் கொள்ள நினைத்த போது யூதா நாம் தப்பித்தால் போதும் என்று சென்றிருக்கலாம். அல்லது சகோதரன் பாசம் என்பதற்காக எப்படியாவது இவர்களை விடுதலையாக்கும் என்று ஒரு வார்த்தையில் முடித்திருக்கலாம். ஆனால் அவர் இங்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இந்த பென்யமீனுக்காக நான் உத்தரவாதம் எடுத்திருக்கிறேன், இல்லை என்றால் நான் குற்றவாளி ஆவேன் என்று அந்த உத்தரவாதம் செய்தவன் செய்கிற ஒரு சில காரியத்தை நாமும் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். முதலாவது அவன் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? அந்த பென்யமீனுக்காக அவன் பேசுவதற்கு முற்படுகிறான். அந்த பென்யமீனுக்காக அவன் மன்றாடுகிறவனாய் காணப்பட்டான். யோசேப்பின் இடத்தில் அவன் சொல்லுகிறான், இந்த பென்யமீனை நான் கொண்டு போக வேண்டும், இல்லை என்றால் என் தகப்பனுடைய உயிர் நின்று போய்விடும். ஏனென்றால் அவர் இவன் மேல் அவ்வளவு பிரியமாய் இருக்கிறார், தயவு செய்து இரங்கும் என்று கெஞ்சி மன்றாடுகிறதை பார்க்கிறோம். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இன்றைக்கு நாமும் ஒரு சில காரியத்தில் உத்தரவாதம் எடுத்திருக்கிறோமே, அந்த உத்தரவாதம் எடுத்ததற்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமோ, அது எந்த காரியமாய் இருக்கலாம். இதை நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறீர்களே, உதாரணத்திற்கு நீ இனி குடும்ப செலவுகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லலாம். ஆனால் அவற்றுக்காக ஜெபிக்கிறீர்களா? நான் ஞானமாய் செயல்பட வேண்டும், வீணான செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும் என்று செயல்படுகிறீர்களா? அல்லது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள யாரோ ஒருவரின் ரட்சிப்புக்காக நீங்கள் உத்தரவாதம் எடுத்திருக்கலாம், அதற்காக தினமும் ஜெபிக்கிறீர்களா, உபவாசித்து ஜெபிக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். அன்றைக்கு இந்த யூதா உத்தரவாதம் எடுத்த ஒரே காரணத்திற்காக யோசித்து பாருங்கள். மற்ற சகோதரர்கள் அமைதியாக நிற்கிறார்கள், ஆனால் யூதா உத்தரவாதம் எடுத்ததற்காக யோசேப்பினிடத்தில் போய் மன்றாடுகிறான். இவரை விட்டுவிடும், இவரை தயவு செய்து விட்டுவிடும் என்று அவர் மன்றாடுகிறான். இந்த மன்றாட்டின் ஜெபம், இந்த மன்றாட்டின் ஜெபத்தை தான் உத்தரவாதம் எடுத்த நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக அவன் செய்கிற காரியம் என்னவென்றால், அதே அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம், அவர் சொல்லுகிறார், இந்த இளையவனுக்கு பதிலாக நான் அடிமையாக வருகிறேன் என்று. எவ்வளவு பெரிய காரியம் பாருங்கள். ஏனென்றால் தன் சகோதரன் போக வேண்டிய அந்த இடத்திற்கு அவனுக்கு பதிலாக நான் வருகிறேன் என்பது சாதாரண விஷயம் அல்ல. இவனை நம்பி குடும்பம் இருக்கும், இவனை நம்பி பிள்ளைகள் இருக்கும், தகப்பன் திரும்ப வருவார், உணவு வாங்கி கொண்டு வருவார் என்று ஏங்கி போய் காத்து கொண்டிருக்கலாம். அவற்றை காட்டிலும் அவனுக்கு உத்தரவாதம் பெரிதாயிருந்தது பாருங்கள். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு குடும்பங்கள் இருக்கலாம் அல்லது உங்களுக்கு வேலைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உத்தரவாதம் எடுத்திருப்பீர்கள் என்று சொன்னால் அவற்றின் மத்தியில் அவற்றை காட்டிலும் அதிகமாய் நீங்கள் உத்தரவாதத்திற்கு இடத்தை கொடுக்க பழகி கொள்ளுங்கள். நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால், தன்னை இழக்க அவன் ஆயத்தமாயிருந்தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் உத்தரவாதம் எடுத்திருப்பீர்கள் என்றால் அவர்களுக்காக அதிகமாக மன்றாடுங்கள். இரண்டாவது, உங்களையே இழக்க ஆயத்தமாகுங்கள். ஒருவேளை ஒருவருடைய ரட்சிப்புக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு அவர்களோடு அதிகமாய் ரட்சிப்பை குறித்த காரியங்களை பேசுங்கள், அவர்களோடு அமர்ந்து பேசுங்கள். நான் நாம் உத்தரவாதம் எடுத்து செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இப்படி செய்யும் போது என்ன நடக்கும் தெரியுமா? எதற்காக உத்தரவாதம் எடுத்தோமோ அதை நாம் காத்து கொள்ள முடியும். அன்றைக்கு யூதா பென்யமீனை காத்து கொண்டார். இன்றைக்கு நீங்களும் உத்தரவாதத்தில் உண்மையாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களையும் அப்படியாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் உத்தரவாதம் எடுத்த காரியத்தில் ஜெயத்தை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.